கர்த்தர் நல்லவர். நமக்கு இந்த 2026வது வருஷத்துக்கு ஒரு வாக்குத்தத்தமாய் கர்த்தர் நமக்கு ஒரு வசனத்தை கர்த்தர் தந்தார். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 60வது அதிகாரம் 5வது வசனத்தை வைத்து, பிரைஸ் லார்ட், கர்த்தர் நமக்கு அந்த வசனத்திலிருந்து நமக்கு வாக்குத்தத்தமாய் இந்த வருஷத்துக்கு தந்தார். Praise Lord. அந்த 1ஆம் தேதி அதிகாலை வேளையிலே நாம் ஒரு 7 காரியங்களை நாம் தியானித்தோம். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஆனால் அந்த வேத பகுதியை ஒன்று, ஜனங்களுக்கு கர்த்தர் என்ன செய்வார், சபைக்கு என்ன செய்வார். அதற்கு பிரைஸ் லார்ட், நம்முடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க வேண்டுமானால், பிரைஸ் லார்ட், எப்ப நம்முடைய இருதயம் பூரிக்கும், ஆமென் என்கிறதை நம்ம அந்த நாளிலே நாம் பார்த்தோம். பிரைஸ் லார்ட். கர்த்தர் நல்லவர். எண்ணாகமத்தின் புஸ்தகம், உபாகமத்தின் புஸ்தகம் 32வது அதிகாரம் 12வது வசனத்தின்படி, கர்த்தர் நம்மை நடத்துகிறதினால் நம்முடைய இருதயம் பூரிக்கும். பூரிக்கும். கர்த்தர் நம்ம என்ன செய்வார் என்றால் இந்த வருடம் முழுவதும், ஆமென், வேதம் சொல்லுது, கர்த்தர் ஒருவனே அவர்களை வழி நடத்தினார். Praise Lord. என்ன சொன்னா, இஸ்ரேல் ஜனங்களை ராஜ பாதையில போகணும்னு கேட்டாங்க, அவங்க சுற்றி போக பண்ணினார். ஆனா கர்த்தர் நம்மளை ராஜ பாதையில கர்த்தர் நம்மை நடத்துகிறதினால் நம்முடைய இருதயம் பூரிக்கும். Praise Lord. யார் நடத்துறாங்களோ நடத்தலையோ, உங்களையும் என்னையும் நம்முடைய சபையையும் நம்முடைய குடும்பங்களையும் கர்த்தர் நடத்துகிறதற்கு தெய்வம் போதுமானவராய் இருக்கிறார். நீங்க ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை நிச்சயமாய் நடத்துவார். ரெண்டாவதாக நான் சொன்னேன், ஆமென், பிரைஸ் லார்ட், எதினால் அதிசயப்பட்டு நம்முடைய இருதயம் பூரிக்கும் என்றால், ஆமென், கர்த்தர் என்னோடு இருப்பதினால். சங்கீதங்களின் புஸ்தகம் 46வது அதிகாரம், ஆமென், பிரைஸ் லார்ட், 7வது வசனத்தையும் 11வது வசனத்தையும் வாசித்தோமானால், சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். கர்த்தர் நம்மளோடு இருப்பதினால் நம்முடைய இருதயம் என்ன செய்யும்? அதிசயப்பட்டு பூரிக்கும். Praise the Lord. இந்த உலகத்துல ஒரு சின்ன அதிகார பல படைத்தவங்க நம்மளோடு இருப்பார்களானால் நமக்கு எவ்வளவு சந்தோஷமும், ஆமென், எவ்வளவு ஒரு தைரியமும் இருக்குதோ, அதை காட்டிலும் வானாதி வானங்கள் கொள்ளாத தேவன் நம்மோடு இருப்பாரானால், பிரைஸ் the Lord, இந்த அற்ப சந்தோஷத்தை காட்டிலும் அந்த சந்தோஷம் மிகவும் அதிகாரம் உள்ளதாய் மிகவும் ஆச்சரியமானதாய் இருக்கும். Praise the Lord. வேதம் சொல்லுது, வானாதி வானங்கள் கொள்ளாத தேவன், வானத்தை தமது சிங்காசனமாய் கொண்டிருக்கிற தேவன், பூமியை பாதபடியாக வச்சிருக்கிற தேவன் நம்மளோடு இருப்பதினால், பிரைஸ் the Lord, நம்முடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். Praise the Lord. மூன்றாவதாக நாங்கள் அன்னைக்கு சொன்னேன், பிரைஸ் the Lord, வழியிலே வருகிற சத்துருவுக்கு விலக்குகிறதினால் நம்முடைய இருதயம் என்ன செய்யும்? பூரிக்கும். ஆமென். Praise the Lord. நம்முடைய கண்களுக்கு முன்பதாக இன்னும் 12 மாதம் இருக்குது. இன்னும் பிரைஸ் the Lord, கர்த்தர் நல்லவர். ஒருவேளை 3 நாள் போயிடுச்சு, நாலாவது நாள்ல இருக்கிறோம். இன்னும் 361 நாள் இருக்கு. இந்த 361 நாட்களும் நம்ம பயணிக்கிற வழியில நமக்கு விரோதமாய் வருகிற சத்துருக்களை, பிரைஸ் the Lord, அது மனுஷனா இருந்தாலும் சரி, பிசாசா இருந்தாலும் சரி, எப்படியோ நமக்கு விரோதமாய், ஆமென், பிரைஸ் the Lord, வருகிற சத்துருக்களை வேதம் சொல்லுது, அவர்கள் உனக்கு விரோதமாய் வருவாங்க, ஆனா உன்னை என்ன செய்ய மாட்டாங்க? மேற்கொள்ள மாட்டாங்க. உன்னை விடுவிக்கும்படியாகவும் உன்னை காக்கும்படியாகவும் நான் உன்னோடு என்ன செய்யறேன்? இருக்கிறேன். Praise the Lord. நான் உன்னோட இருக்கிறேன். வழியில இந்த வருஷத்துல 361 நாட்களும், ஒருவேளை இன்னும் 360 இந்த நிமிஷத்திலிருந்து நம்ம வாழ்க்கையில வழிகள்ல நம்ம சந்திக்கிற, நம்ம எதிர்கொள்ளுகிற, எதிர்க்க வருகிற அத்தனை சத்துருக்களுக்கும் கர்த்தர் நம்மையும் நம்முடைய திருச்சபையும் நம்முடைய குடும்பங்களையும் கர்த்தர் விலக்கி பாதுகாக்க போதுமானவராய் இருக்கிறார். ஆமென். ஆண்டவர் அறிஞ்சதுனால எல்லா பிரச்சனை இல்லைன்னு இல்லை, பிரச்சனைகளின் நடுவிலே தேவன் நம்மளோடு இருந்து நம்மை காக்கிறதற்கு தெய்வம் போதுமானவராய் இருக்கிறார். Praise the Lord. நான் சொன்னேன், யோசேப்போட கர்த்தர் இருந்தார். இன்னும் சொன்னா யோசேப்போட கர்த்தர் இருந்தார். இன்னும் சொன்ன எஸ்ரா அவன் சொல்லுகிறான், அலங்கத்தை கட்டுவதற்கு திரும்ப வருகிற வழியில எனக்காக எங்களுக்காக ராஜாட்ட பாதுகாக்கிறதுக்கு வீரரையும் குதிரையும் கேட்க வெக்கப்பட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னான். ஆனா கர்த்தர் வருகிற வழியில எல்லா சத்துருக்களுக்கும் அவர்களை விலக்கினதையும் அவர்கள் சமாதானத்தோடு தெய்வன் குறிக்கப்பட்ட இடத்திற்கு வந்து, இன்னும் சொல்லணும்னா அவங்க அலங்கத்தை கட்டினதையும் வருகிற வழியிலே சத்துருக்கு கைக்கு அவர்களை விலக்கினதையும் வேதம் சொல்லுகிறது. இந்த வருஷத்திலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் நம்முடைய வாழ்க்கை பயணத்துல நம்முடைய வழிகளிலே வருகிற சத்துருக்களுக்கு, ஆமென், நம்முடைய கர்த்தர் நம்மை விலக்கி காக்கிறதற்கு தெய்வம் போதுமானவராய் இருக்கிறார். Praise the Lord. என்ன சொன்னா, ஆமென், நம்முடைய வழியில எல்லாம் கர்த்தர் காப்பாற்றுகிறதுனால் நம்முடைய இருதயம் என்ன செய்யும்? ஆமென், பூரிக்கும். ஆமென். யாக்கோப குறிச்சி வேதம் சொல்லுது, அவன் தகப்பன் அனுப்பி விடுகிற பொழுது கையில் அவன்கிட்ட ஒண்ணு இல்லை, என்னை தவிர வேற ஒன்றும் இல்லை. ஆமென். அவன் வழியிலே அவன் ஆண்டவர்ட்ட சொன்னா, நான் போகிற வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண உணவும் உடுக்க உடையும் தந்து என்னை இந்த தேசத்திற்கு திரும்பி வர பண்ணுவீர் ஆனால் அப்படின்னு ஒரு ஜபம் பண்ணுகிறான். வழியில என்னை காப்பாத்திருங்க. அவன் போகிற பிரயாணம் ஏறத்தாழ வேதம் சொல்லுகிறது, ஒரு கூகுள் மேப்ல பார்த்தோம்னா ஒரு இங்க இருந்து ஒரு சென்னை தூரத்துக்கு அதிகமான தூரம் மலைகளின் வழியாய் அவன் பதான் அராமிலிருந்து அவன் தன்னுடைய மாமா வீட்டுக்கு அவன் போறான். இன்னும் சொன்னான், அந்த வழியில என்ன என்ன செஞ்சிருங்க, காப்பாற்றிடுங்க. தகப்பனுக்கு வேலைக்காரர் உண்டு, தகப்பனுக்கு ஆஸ்திகள் உண்டு, தகப்பனுக்கு தேவையானவைகள் எல்லாம் உண்டு. ஆனாலும் வழிக்கு துணையாய் ஒருவனையும் அவன் அனுப்பவில்லை. ஆனால் தேவன் சொல்றான், அவன் ஜெபம் பண்றான், நான் போற வழியில என்ன என்ன செஞ்சிருங்க, காப்பாத்திடுங்க. Praise the Lord. இன்னைக்கு இந்த வருஷம் முழுவதும் நீங்க எங்க போனாலும் எல்லா வழிகளிலும் தேவன் உங்களை காப்பாற்றுவதற்கும் ஆபத்துகளுக்கு தப்புவிக்கிறதற்கும் உங்கள் ஜீவனை தப்புவிப்பதற்கும் தெய்வம் போதுமானவராய் இருக்கிறார். நீங்க கிளம்பும் போத மாத்திரம் ஒரு ஜெபம் பண்ணிட்டு கிளம்பிருங்க, கிளம்பிருங்க. ஆண்டவரே, நான் போற வழியில என்ன செஞ்சிருங்க, காப்பாத்திருங்க. வருகிற வழி, போகிற வழியில வர்ற சத்துருவுக்கு தேவனே சத்துருவா எதிர்பட்டு உங்களை தப்புவிக்கிறது மாத்திரமல்ல, உங்களை கனப்படுத்துவதற்கும் தெய்வம் அவர் போதுமானவர். அதனாலே உங்களுடைய இருதயம் நிச்சயமாக பூரிப்படையும், பூரிப்படையும். என்னுடைய சாமர்த்தியத்தினால் நான் திரும்பி ஒவ்வொரு நாளும் வருகிறதில்லை, தேவனுடைய கிருபையினாலும் தேவனுடைய பாதுகாப்பு என் வாழ்க்கையில் இருப்பதினாலும் நான் ஒவ்வொரு நாளும் நாம் மறுபடியும் மறுபடியும் திரும்பி வந்து கொண்டிருக்கிறோம். ஆமென், ஆமென். Praise the Lord. எத்தனையோ பேர், எத்தனையோ பேர், எத்தனையோ பேர் நல்லா போனவங்க, நல்லா போனவங்க ஒவ்வொரு நாளும் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு, காப்பாத்திட்டே இருக்கிறார். போகிற வழியில வர்ற வழியில கர்த்தர் தான் உங்களை என்னைய திருப்பியும் கொண்டு வருகிறார். அதனால ஆமென், நம்முடைய இருதயம் என்ன செய்யப்படும், அதிசயப்பட்டு பூரிக்கும். அப்புறம் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய தயவு வெளிப்படுகிறதுனாலே நம்முடைய இருதயம் என்ன செய்யும், ஆமென், பூரிக்கும். தேவன் நமக்கு அவருடைய கண்களிலும் அவருடைய தயவை வெளிப்படுத்துவார், மனுஷருடைய கண்களிலும் நமக்கு தயவை வெளிப்படுத்துவார், அதிகாரிகளுடைய கண்களிலும் கர்த்தர் நமக்கு தயவை வெளிப்படுத்துவார். நெகேமியா சொல்றான், தேவனுடைய தயவுள்ள கரம் என்னோடு இருந்தது அப்படிங்கிறது. இந்த வருஷம் முழுவதும் தேவனுடைய தயவுள்ள கரம் நம்மளோடு என்ன செய்யும், இருக்கும், இருக்கும். அதனாலே நம்முடைய இருதயம் அதிசயப்பட்டு என்ன செய்யும், பூரிக்கும். என்ன சொன்னா, நான் கடைசி ஆறாவது சொன்னேன், தேவனுடைய பாதுகாப்பு நம்ம மேல என்ன செய்கிறது, இருப்பதினால் எதிரியின் எண்ணம் என் மேல் நிறைவேறாமல் தேவ பாதுகாப்பு என் மேல் இருப்பதினால் எனக்கு என்ன, என் இருதயம் என்ன செய்யும், அதிசயப்பட்டு பூரிக்கும், பூரிக்கும். நம்முடைய வாழ்க்கையில ஆமென், பிரைஸ் the Lord. எதிரியின் எண்ணம், பல பேரு நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க ரொம்ப நல்லா இருக்கிறாங்களே, நல்லா இருக்கிறாங்களே, அவங்க எண்ணம் நம்ம வாழ்க்கையில எதிரியின் எண்ணம், எதிரியினுடைய ஏக்கம் நமக்கு பாதகமாய் வராதபடி தேவன் நம்மையும் நம்மை சுற்றி வேலி அடைக்க கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். நான் ஆராதனை நடக்கும்போது ஒரு ஜெபம் நடத்தினேன். ஆண்டவர் எனக்குள்ள ஒண்ணு தந்தாரு, வேலி அடைச்சி ஜெபம் பண்ண சொல்லு அப்படின்னார். வேலி அடைச்சி, ஆமா, வருஷத்துல மொத வாரத்துல வந்திருக்கிறாங்க, அவங்கள வேலி அடைச்சி என்ன செய்ய சொல்லு, ஜெபம் பண்ண சொல்லு அப்படின்னாரு. அதனாலதான் நான் உங்கள்கிட்ட மறுபடியும் மறுபடியும் சொன்னேன், தேவனுடைய வேலி அடைப்பு உண்டாகும்படியா நான் அவங்க நீங்க என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. தேவ பாதுகாப்பு நமக்கு தேவை. நம்ம சரீரத்தை தேவன் வேலி அடைக்க வேண்டும். நம்முடைய ஆத்துமாவை தேவன் வேலி அடைக்க வேண்டும். அப்புறம் தான் நமக்கு உண்டானதை எல்லாவற்றையும் தேவன் வேலி அடைக்க வேண்டும். அதனால நீங்க சொல்லணும், ஆண்டவரே நீங்க என்ன சொன்னா, நான் ஒரு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணோம். நீங்க அதிகமா ஜெபம் பண்ண, இந்த நாட்கள்ல நீங்க அதிகமா ஜெபம் பண்ண வேண்டியது, ஆண்டவரே என்னை ரொம்ப வேலி அடைச்சு என்ன செய்யுங்க, காலம் ரொம்ப பொல்லாதா இருக்கு, மனுஷங்க ரொம்ப பொல்லாதவங்களா இருக்கிறாங்க. பலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்க அன்னைக்கு போட்ட மாதிரியே கிழிஞ்ச சட்டையும் அதே சேலையை தான் கட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனா கர்த்தர் உங்களை ஆமே ராஜாத்தியா ராஜாக்களாய் கர்த்தர் தெரிந்து கொண்டு இருக்கிறார். இந்த தேசத்துக்கு ராஜாக்களும் ராஜரீக அபிஷேகம் பெற்ற நீங்க வந்து உங்க மேல இருக்கிற அபிஷேகம் பெருசு. நீங்க நல்லா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புறாரு. ஆனா உங்க கூட இருக்கிற மனுஷங்க நீங்க பழைய கந்தையான துணியை தான் உடுத்தி இருக்கணும், உடுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவர் கந்தையை மாற்றும்படியாகவே உங்களுக்கு வந்திருக்கிறாருங்கிறது அவங்களுக்கு தெரியல. அதனால உங்கள்கிட்ட நம்ம ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னா கூட நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஹலோ, நீங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னா கூட நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால நீங்க இங்கிருந்து போனா கூட தேவ பாதுகாப்பு இருக்கும்படியா ஜெபம் பண்ணுங்க. நீங்க சொல்லிடுங்க, எப்படி சொல்ல, ஆண்டவரே உங்க விருப்பம் உங்க சித்தம் இல்லாம உங்க அனுமதி இல்லாம என் வீட்டுக்குள்ள வேற ஒரு மனுஷனும் வரக்கூடாது ஆண்டவரேன்னு சொல்லிடுங்க. எப்படி சொல்லிடுங்க? என் வீட்டு வாசல்ல உங்க அனுமதி இல்லாம ஒருத்தனும் என் வீட்டு மெயின் வாசலுக்குள்ள என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது, வரக்கூடாது. அப்படியே ஜெபம் பண்ணுங்க. அது சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, அது வேற யாரா இருந்தாலும் சரி, அவங்க வரப்போறதுனால பார்க்க போறாங்க, பார்க்க போறதுனால அவங்கள பேச போறாங்க, பேச போறதுனால ஏதாவது சத்துரு ஏதாவது ஒன்ன செஞ்சிடவாத. அப்படிக்கு நீங்கள் இப்படி ஜெபம் பண்ணுங்கள், இப்படி ஜெபம் பண்ணுங்க. என் நோட்ல நானா ஒன்று எழுதி வச்சுறேன், வாழ்வடைய வாயை குறைங்க, வாழுவதற்கு வாயை குறைச்சிருங்க அப்படின்னு நான் என் நோட்ல நான் டைரி முடிய போகுது ரைஸ்லோ. அப்போ நான் கொஞ்சம் எல்லாம் என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு எழுதி வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தம்போது, வாழுவதற்கு வாயை என்ன செய்யுங்க, குறைச்சிருங்க அப்படின்னு. எங்க அம்மா கூட சில 2-3 நாள், எப்பா நீ அப்படி இப்படிலாம் சொல்லாதப்பா, பெருமை பாராட்டாதப்பா அப்படி சொன்னாங்க 2-3 நாளைக்கு. என் டைரியில் நான் எழுதுன்னு சொல்றேன், வாழ்றதுக்கு வாயை குறைச்சிருங்க, நீங்களும் உங்க வாயை குறைச்சிருங்க, நீங்கள் வேலி அடைக்கப்படுவீர்கள். நீங்க ரொம்ப வாயை திறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வேலியும் திறந்துரும். ஏற்கனவே எப்படான்னு இருக்கிறாங்க. ஏன் அதாவது சொல்றான், இருதயத்துல உள்ளதெல்லாம் தன் ராஜ்யத்தெல்லாம் சுத்தி காமிக்கிறான் பாருங்க.
ராஜா என்ன செய்யறான்? இருதயத்தை அவன் இருக்கிறதெல்லாம் சுத்தி காமிக்கிறான். அது அவனுக்கு தேவையில்லாத வேலை. அதனால நம்மளும் இந்த வருஷத்துல ஒரு தீர்மானம் எடுங்க, நம்ம அளவா வாயை திறப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆனா இது பூட்டு இல்லாததான், இது பூட்டு இல்லாதான். இந்த உங்க இருதயம் பூரிக்கணும்னா உங்க வாயை அளவா திறந்தீங்கன்னா சமாதானத்தோடு இருப்பீங்க, சமாதானத்தோடு இருப்பீங்க. சமாதான கட்டு உங்களை சமாதானத்தினால் நிரப்பப்படுங்க. வாயை ரொம்ப குறைச்சிருங்க. கடைசியா நான் சொல்றேன், தெய்வ பாதுகாப்பு இருப்பதனால உங்க இருதயம் என்ன செய்யும்? பூரிக்கும். கர்த்தர் தான் நம்மளை இதுவரைக்கும் பாதுகாத்து இருக்கிறார். கடந்த வருஷத்துல வந்த ஆபத்துகள், நேரிட்ட சம்பவங்கள், கடந்து வந்த பாதைகள் சற்று திரும்பி பார்ப்போமானால் தேவ பாதுகாக்கிற கரம் ஒன்றே நம்மை இம்மட்டும் நடத்தி கொண்டு வந்தது. அவர் தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவர், அவர் தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவர். கர்த்தர் கடந்த வருஷத்துல எவ்வளோ ஜபங்களை கேட்டு கர்த்தர் நம்மளை பாதுகாத்ததெல்லாம் எண்ணி பார்க்கும் பொழுது தேவனுடைய தயவுள்ள கரம் ஒன்று மாத்திரமே உங்களை என்னையும் பாதுகாத்து வந்துச்சு. இதெல்லாம் நடக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னேன். ஆமென், பிரைஸ் the Lord. அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியா, கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வச்சிருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் என்ன செய்யல? ஆமா, நம்ம வாழ்க்கையில கர்த்தரை தான் நம்ம எப்பயுமே என்ன செய்யணும்? முன்னாடி வைக்கணும், வைக்கணும். வேற என்னமோ வச்சிரவே கூடாது. ஒருத்தங்க ஒரு அவசரத்துக்கு உதவி செஞ்சாங்கன்னா அடுத்த முறையும் நீங்கள் அவர்களை அல்ல, அவர்களை அனுப்பினவரை நீங்கள் பார்ப்பீர்களானால் அடுத்து எத்தனை முறையும் கர்த்தர் பரத்திலிருந்து உதவிய கர்த்தர் தருவதற்கு போதுமானவராய் இருக்கிறார். என்ன செய்ய, நம்ம பல நேரத்துல நமக்கு ஒரு உதவி வரும்போது நம்ம ஜெபம் பண்ற போத ஒரு ஆபத்துல நம்ம ஜெபம் பண்றோம், ஆண்டவரே நீங்க நம்ம காக்காயை பார்க்க கூடாது, காக்காயை அனுப்புறவரை பார்க்கணும். Praise the Lord. காக்காயை பார்க்க கூடாது, காக்காய அனுப்புறவரை. காக்கா எங்கேயாவது போய் அப்பத்தை போய் கொடுக்குமா? அப்பமும் இறைச்சியும். அதே யார்கிட்ட இறைச்சிய புடுங்கலான்னு தெரியும், அதே இறைச்சிய பிடுங்க தெரியும். ஆனா அது அவர் அனுப்புனதுனால அது வாயை கட்டி வயித்தை கட்டி அவர் சொன்ன ஆள்கிட்ட வந்து இறைச்சியவும் அப்பத்தனையும் சேர்த்துருச்சு. இத போல உங்க வாழ்க்கையில இந்த வருஷம் முழுதும் உங்களுக்கு என்ன தேவை வந்தாலும் சரிங்க, பிரைஸ் the Lord, நீங்கள் உதவி செய் அனுப்பப்பட்டவர்களை அல்ல, அவர்களை அனுப்பினவரை நீங்க உங்க கண்ணு பார்க்கும்னா, ஆமென், பிரைஸ் the Lord, இந்த வானம் உழுக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறைவும் வராது. ஹலோ, என்ன இப்படி இருக்கிறீங்க? இந்த வானம் இருக்கிற வரைக்கும், இந்த பூமி இருக்கிற வரைக்கும், இல்ல நீங்க இருக்கிற வரைக்கும், பிரைஸ் the Lord, நீங்கள் அவரை பார்ப்பீர்களானால் உங்களுக்கு ஒரு குறையுமே வராது. வேதம் தான் அதை தான் சொல்லுது. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. Praise the Lord. நம்ம பல நேரத்துல நம்ம ஆண்டவர்ட்ட இருந்து பல நன்மையை பெற்றுக்கொள்ளாததற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் அனுப்பினவர்களையே நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறதுனால, ஆமென், பல நேரத்துல ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க முடியல. சுதந்தரிக்க, ஆமா. Praise the Lord. Praise the Lord. நான் அனுப்பினவரை, அவரை அனுப்பினவர்கிட்ட எப்பயும் சார்ந்து கொள்ள இந்த வருஷம் முழுவதும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீங்க எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, பிரைஸ் the Lord, ஒன்று நம்ம எப்படியும், ஆமென், பிரைஸ் the Lord, அவரையே என்ன செஞ்சுக்கணும்? ஆமா, சார்ந்து கர்த்தரை நமக்கு முன்னாடி வச்சிடணும். எங்க வீட்டுல அடிக்கடி சாப்பிட்டோன்னையும் எப்பா ஜெபம் பண்ணீங்களா, சோத்தை போட்டோன்னே சொல்ல ஜெபம் பண்ணீங்களா? இப்ப சின்ன சின்ன சவுண்டு வருது. சிறுசுகள்லாம் ஜெபம் பண்ண, ஜெபம் பண்ணீங்களா? சாப்பிடாம ஜெபம் பண்ணக்கூடாது. அப்போ நம்ம எப்பயும் தேவன், ஆமா, நம்ம ஒரு நாளும் எங்களுக்கு ஹாஸ்டல்ல ஜெபம் பண்ணாதான் சாப்பாடு. இப்போ வீட்டில் அப்படி இல்லை, பசிச்சோடனே டப்புன்னு போட்டு சாப்பிட்டுறோம். இல்லை, சோறு வந்தோடனே கூட ஜெபம் பண்ணி சாப்பிட்டா அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபம் பண்ணாம சாப்பிடக்கூடாதுன்னு யாரோ ஒருத்தர் சொல்லி பயம் காட்டியிருக்காங்க. அதனால நம்ம ஜெபம் பண்ற இல்ல, அவங்க இப்ப சின்னசுக்கு என்ன செய்யுது, ஜெபம் பண்ணுது, ஜெபம் பண்ணுது. அது நல்ல பழக்கம். நம்மளும் ஆமென், நல்ல பழக்கம் யார்கிட்ட இருந்தனாலும் நம்ம கற்றுக்கொள்ள, சோத்தை போட்டோன்னே ஜெபம் பண்ணிட்டு சாப்பிடுவோம்னா கர்த்தர் நம்மை திருப்தியாய் நடத்துவார். சரி.